அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்கு பராசக்தி அப்படிங்கிற ஒரு படம் பார்த்தேங்க. அந்த படம் பார்த்தோன்னே எனக்கு தோண என்ன தெரியுமா, இது பராசக்தி இல்லடா தெலுங்கு சக்திடா அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த படத்துடைய வசனங்கள், இந்த படத்தில் நடித்தவங்க யார் அப்படின்னு சொல்லி பார்க்கக்குள்ள இது தெலுங்கு சக்தி தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதில் மெயினாக அந்த டேரக்டர் சுதா கொங்கராவுடைய அந்த திருட்டு வேலை எப்படி இருக்குன்னா, ஏதோ இந்த சுதா கொங்கரா கும்பல் தான் அந்த இந்தி ஒழிக, தமிழ் வாழ்க, தமிழை வந்து காப்பாற்றுறதுக்கு போகிறான்னதை யார், இந்த சுதா கொங்கரா, இந்த தெலுங்கு கும்பல் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருக்குது. அதில் ஸ்ரீலீலா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருக்குல்ல, அந்த கேரக்டரு அந்த படத்தில் ராவ், அவங்க அப்பா ராவ், இந்த அம்மா வந்து தெலுங்கு பொண்ணு அப்படியே வந்து காமிச்சிருக்காங்க. இந்த பெண் வந்து தெலுங்கு பொண்ணாகவே காமிச்சிருக்காங்க. ஆனால் அந்த பெண்ணு தான் என்ன பண்ணுதுன்னா தமிழுக்காக வந்து பேசுதான், இந்தியை ஒழிக்கிறதுக்காக போராடுதான் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. இதில் அந்த ஸ்ரீலீலா நடிக்க வைக்கிறதுக்கு பதிலாக இந்த டேரக்டர் சுதா கொங்கரா நீ ஏன் நடிச்சிருக்கலாம், உன்னுடைய தெலுங்கு பாசம் வந்து அப்படி வந்து இருக்குது அப்படின்னு தான் சொன்னோம். அதில் ஒரு டயலாக் சொல்கிறேன் பாருங்கள், ஒரு முக்கியமான ஒரு சீனு. இந்த ஸ்ரீலீலாட்ட வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து கேட்குறாப்புல, இந்த மாதிரி இவ பெரிய சரோஜினி நாயுடு அப்படின்னு சொல்லி பாருங்கள், நாயுடு வந்துடுது. அது தமிழ்நாட்டில் வந்தால் இந்த திராவிட கும்பலுக்கு சாதி ஒழிக்கணும், சாதி பேர் பின்னாடி போடுறதா அசிங்கம், சாதி வெறிங்க தமிழருங்கிறாங்க. ஆனால் சரோஜினி நாயுடுனா நாயுடு, இவ பெரிய சரோஜினி நாயுடு அப்படின்னோடனே அதுக்கு அந்த ஸ்ரீலீலா சொல்கிற வசனம் இருக்குது பாருங்கள், நேற்றுக்கே நான் போட்டிருந்தேன். அதாவது நீ எவ்வளோ தமிழனோ அவ்வளோ தமிழை நான், நீ எவ்வளோ தமிழோ அவ்வளோ தமிழ் நானுன்னு அந்த வசனம் இருக்குல்ல, அது கேவலத்தோட உச்சம், அநாகரிகம். எனக்கு அந்த டைலாக் கேட்டோன்னே ஓ இது என்ன இப்படி அநாகரிகமாக இருக்காங்க. இப்போது நான் தமிழன் தான் என்னை சொல்லிக்க முடியும். நான் போய் ஆந்திராவில் போய் எனக்கு தெலுங்கு தெரிஞ்சிடும், நான் வந்து என்னை தெலுங்குன்னு சொல்லிக்க முடியாது. ஆனால் இவங்க எப்படி சொல்லிக்கிறாங்கன்னு தெரில. சரோஜினி நாயுடு, நான் நாயுடு, நான் தெலுங்கு, ஆனால் நீ எவ்வளோ தமிழனோ அவ்வளோ தமிழன் நான் அப்படின்னு சொல்லி சொல்லுது பதில். அப்போ சொல்லுது, தெலுங்கை திருப்பி தமிழ்நாட்டை திணிச்சா முதல் ஆளாக வந்து எதிர்க்கிறது இந்த தெலுங்குக்கு நம்ம சொல்லுவோம்ல கோ போட்டு, அதை வந்து மீட் பண்ணிட்டாங்க, நான் தாண்டா எதிர்ப்பேன் அப்படின்னு. அப்போ ஒட்டு மொத்தமாக இந்த படம் எப்படின்னா, தெலுங்கர்களுக்காக தமிழ்நாட்டில் இருக்காங்களா தெலுங்கர்கள், அவங்க உண்டு, அவங்க தான் ஏதோ இந்த மொழிப்போர் பண்ணாங்க, தமிழர்கள் பண்ணலை. இந்த மொழிப்போர் அப்படிங்கிறது தமிழர்கள் உயிரை விட்டு பண்ணது. ஆனால் ஒட்டு மொத்தமாக இந்த படத்தை எடுத்து வச்சிருக்கு சுதா கொங்கரா அப்படிங்கிற தெலுங்கச்சி அம்மா, தெலுங்கு அப்படியே மண்டை பூரா தெலுங்கு வெறி அப்படி தான் சொல்லணும், எடுத்து வச்சிருக்கு இந்த படத்தை. அதான் பார்த்தோன்னே தோணுச்சு. இதில் இந்த படத்துடைய ட்ரெய்லர் வந்தப்போ அச்சம் என்பது மடமேடா, அஞ்சா திராவிட உடமேடான்னு போட்டாங்க. அதுவே கேவலத்தோட உச்சம். தமிழர்கள் தான், அப்போ எங்கடா திராவிடங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதுக்கப்புறம் வந்து இந்த படத்துடைய கதை அம்சம் யாருன்னா ராஜேந்திர பிள்ளை. அவர் ஏன் நான் சொல்கிறேன் அந்த பேரை குறிப்பிட்டு குறிப்பிட்டுனா அவர் மட்டும்தான் ஏதோ போராடின மாதிரி காமிச்சிருக்காங்க. இதுதான் எல்லாம் பின்னாடிங்க, எல்லாம் சாதிங்க. சாதியை பார்த்தா அவன் நம்ம சாதிக்காரனா, நான் வந்து அவனை மையப்படுத்தி கடை இருக்கேன். அடுத்து நம்ம பேசணும். அப்புறம் தெலுங்கு வாழ்கன்னாங்க. அது எப்பட்றா, அது எப்படி இது வந்து தமிழர்களை தமிழை கொச்சப்படுத்துறது, கொச்சன்னு ஒன்று இருக்குல்ல. நான் போராடுவேன், என் போராட்டத்துக்கு வந்து நீ போராடலடா, நான் தாண்டா போராடினேன், நாங்கள்லாம் தாண்டா போராடினா, ஓ மொழிக்கு ஒன்றும் இல்லைடா, நீ போராடல. அது அந்த விஷயமே அனாரியம். தெலுங்கு வாழுக அப்படின்னு சொல்லி போட்டு அனாரியத்தை ஒரு உச்சத்தை பண்ணாங்க. இப்போ இந்த படத்தில் முதல் டயலாக் பாருங்கள். அதாவது ஜெயம் ரவிக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் ஒரு சண்டை வருது, அந்த ட்ரெயின் அடிக்கிற சீன் வருது. அதுக்கப்புறம் அந்த ஒரு அதிகாரிகிட்ட போய் உயர் அதிகாரிகிட்ட ஜெயம் ரவி போய் பேசுகிறாரு. அப்போ அந்த உயர் அதிகாரி கேட்குறாரு, போராடுறது வந்து தமிழ் நேஷனலிஸ்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு ஜெயம் ரவி டைலாக் என்ன தெரியுமா? தமிழ்காரன் மட்டும் இல்லை, தமிழ் உணர்வுனால தமிழ்காரங்க ஒன்றும் போராடல, தெலுங்கர், கன்னடர், மலையாளி எல்லாம் சேர்ந்து போராடுறாங்க. 20 மாணவர்களுடைய போராட்டம் தான் அது பியூரா அப்படின்னு சொல்லி, அது பியூராங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறாரு. பியூரா மாணவர்கள் போராட்டமாக, தெலுங்கர்களும் கன்னடா எல்லாம் சேர்ந்தா மொழியை வந்து திணிக்கிறதுக்கு எதிராக போராடினாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் வைக்கணும்னா எவ்வளவு தூரம் தமிழோட வரலாற்றை திரித்து இந்த திருட்டு கூட்டம் வந்து எடுக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதில் ஜெயம் ரவியுடைய ஒரு டைலாக்கு ரொம்ப அந்த ஆள் மூஞ்சியில் அந்த ஆளே கார் துப்பிக்கிறான் ஜெயம் ரவி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ ஜெயம் ரவி வந்து இந்த படத்தில் வில்லன். இப்போ ஜெயம் ரவியோட அப்பா வந்து தமிழ், அம்மா வந்து ஹிந்தி. இதுதான் கான்செப்ட் படி அந்த படத்தில். ஆனால் ஒரிஜினலில் பார்த்தா ஜெயம் ரவியோட அப்பா வந்து ராவுத்தர், முஸ்லீமாக இருந்தார். அப்புறம் இந்துவாக மாறிக்கிறாரு. அவங்க தெலுங்கோட கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அப்போ ஜெயம் ரவியை வந்து இயற்கையாக வந்து தமிழ் தெலுங்குக்கு கலப்புக்கு பிறந்த ஒருத்தர். இப்போ இந்த படத்துலையும் அதே மாதிரி நான் கலப்புக்கு பிறந்த ஒருத்தன், ஆனால் தமிழ் ஹிந்திக்கு பிறந்த ஒருத்தன் அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தில் காட்சி அமைச்சு அதை வந்து அப்போது சொல்கிறாரு. அவங்க அம்மா பார்த்து, நீ வந்து ஒரு தமிழ்காரனோட படுத்து என்னை வந்து பெற்றுக்கிட்ட, அது கொச்சையாக வந்து அப்படியே பேசுகிறாப்புல. அதெல்லாம் வந்து கேட்குறதுக்கே ரொம்ப கொச்சையாக இருக்குது. அப்போது அந்த ஒரு வசனம் பேசும்போது அப்படி இருந்துச்சு. ரெண்டாவது, இந்த படம் முழுக்க முழுக்கவே என்னென்னா எல்லா இடத்துலையுமே வந்து தெலுங்கு தான். இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து ரெட்டி அப்படிங்கிறனால, ஆகாஷ் பாஸ்கர் ரெட்டிங்கிறனால ஒரு ரெட்டி சம்மந்தமே இல்லாமல் மைக்கேல் ரெட்டி உள்ளே வர்றாரு. எனக்கு பார்த்துட்டு சாக்கு, என்னடா மைக்கேல் ரெட்டி உள்ளே வர்றான், மைக்கேல் ரெட்டி வந்து சாகுறான், மொழி போராட்டம் துப்பாக்கி நடத்தும்போது மைக்கேல் ரெட்டி சாகுறான். கேரளாவிலேருந்து ஒருத்தன் வர்றான், ஆந்திராவிலேருந்து ஏதோ கன்னடா வந்து ஒருத்தன் கவுடாவா ஏதோ ஒன்று, எல்லாம் சாதி சாதி போட்டுக்கிறானுங்க. எங்க மைக்கேலாக மாறிட்டார் இல்லைங்க. தமிழ்நாட்டிலலாம் சாதி நம்ம போட்டோம்னா அது கிறிஸ்டின் போடுவாங்களா என்னன்னு தெரில, சில பேர் போடுவாங்க, மேக்ஸிமம் போடுறதில்ல. தமிழர்களே நம்மளே நார்மலாக நம்ம நான் தேவர், நாடார், உடையார், வன்னியர்லாம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கதறுவாங்க, பறையர்லாம் இருந்துச்சுன்னா கதறுவானுங்க. அப்போது இவனுங்க எப்படி எல்லா இடத்துலையும் ரெட்டி ரெட்டின்னு கொண்டு வந்து போட்டுக்கிறானுங்க, நாயுடுன்னு போடுறாங்க. அது அப்போது நம்ம போட்டால் சாதி, இந்த அதர்வ மனோஜ் போன்ற ஈத்தர கும்பல் வந்து சாதி தான் வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லுது. ஈவெரா ஏன் சாதி தான் ஒழிக்கணுங்கிறாங்க. திட்டமிட்டே நம்ம இன அடையாளத்தை அழிச்சிருக்காங்க. அதுக்கு தான் இந்த சாதி ஒழிப்பு. இன்ன வரையும் பாருங்கள், ரெட்டியை நாயுடே படத்தில் வரையும் வச்சு பேசுகிறாங்க. அந்த அப்புறம் மைக்கேல் ரெட்டி வர்றார். அப்படியே வந்து போயிட்டு இருக்கக்குள்ள இந்த போராட்டத்துக்கு வந்து அதிகமாக போடுறது யாருன்னா இந்த ஸ்ரீலா அப்படிங்கிற ஒரு அம்மா தான். இதில் பாருங்கள், சிவகார்த்திகேயனை பற்றி பேசல, ஏன்னா இந்த படமே ஒரு குப்பை படம், மொக்க படம். எனக்கு முன்னாடி ஒருத்தரை உட்காந்து படம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களே சொல்கிறாங்க, டேய் என்னடா நம்ம தமிழர்கள் மொழிக்காக செத்ததை நீ என்ன சம்மந்தம் இல்லாமல் வந்து எடுத்து வச்சுருக்கீங்களான்னு. நம்ம தேட்டருக்கு முன்னாடி யாருன்னே தெரியல, தேட்டரில் முன்னாடி உட்காந்துருந்தவரே சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு தான் இருக்குது. இந்த படத்தில் முழுக்க முழுக்க திமுக வாடங்க, முழுக்க திமுக தான். அண்ணா வர்றாரு, கருணாநிதி வர்றாரு, அப்புறம் இன்னும் திமுக சேர்ந்த கருப்பு, அப்புறம் அதான் அந்த ஆசிரியர் காலேஜில் இருக்கக்கூடிய ஆசிரியர் எல்லாமே திமுக, அந்த ஆசிரியர்கள்லாம் சேர்ந்தால் மாணவர்களை இது பண்ணுறாங்க. அப்புறம் அந்த பச்சை பெங்களூரில் அந்த கேரக்டர் இல்லையா ராஜேந்திரன், அது வந்து அதர்வா பண்ணியிருக்காரு. அதான் அந்த ஒரு கேரக்டர் மட்டும்தான். அப்புறம் நேருவுடைய ஒரே மகள் இருக்காங்களா இந்திரா காந்தி, அவங்க அவங்கள்ட்ட போய் மனு கொடுக்குறாங்களாம்மா. இதில் பாருங்கள், இந்த கடைசி கிளைமேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழனாக இருந்தீங்கன்னா நீங்கள்லாம் வந்து ஒரு மாதிரி ஆயிடுவீங்க. அந்த லெட்ரு வந்து இந்திரா காந்திகிட்ட கொடுக்கணும். நேருடைய ஒரே தவப்புழுதல் இந்திரா காந்தி இருக்காங்கல்ல, அதான் நல்லா பாருங்கள். இந்தியா திணிச்சது யார்? இவங்க தான். 38ல் திணிக்கிறாங்க, மேலேயும் ஆச்சு கீழே ஆச்சு. அதே மாதிரி திருப்பி 64ல் திணிக்கிறாங்க, மேலேயும் ஆச்சு கீழே ஆச்சு. இவங்களே திணிப்பாங்களாமா, இவங்களே வந்து அதுக்கு எல்லாத்தையும் கொள்ளுவாங்களாமா, என்னென்னமோ பண்ணியிருக்காங்க. ரணம், அதாவது நான் தமிழர்கள் பண்ண ஒரு மொழி போராட்டம் ரணம். அது நம்ம மொழியை காக்க நம்மளுடைய அந்த இந்தி திணிப்பை எதிர்த்து இங்கே வந்து பேங்கில், கல்லூரிகளில், ட்ரெயினில், இந்த மாதிரி இடங்கள்ல இந்தியை திணிக்கும் போது அதுக்கு எதிராக நம்ம போராடினதை அது படமாக எடுத்து வைக்கிறோம்ட்டு நம்மளை விட்டுட்டு எடுத்துட்டாங்க. அதை கடைசி கிளைமேக்ஸ் மட்டும் பாருங்கள். இந்த படம் பாருங்கள், கிளைமேக்ஸ் மெயினாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஒரு புரிதல் வரும். தெலுங்குக்காரன் வந்து நான் மைக்கேல் ரெட்டி, நான் தமிழ் மொழிக்கு வந்து தமிழ் மொழிக்காக தமிழ்நாட்டில் ஹிந்தி திணிக்கக்கூடாத, நான் வந்து உங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி கேரளாக்காரன் கொடுத்துருக்கேன், கர்நாடகா கொடுத்துருக்கேன், ஒரிசாக்காரன், இந்த பங்காளிக்காரன் எல்லாம் ஆல் லாங்குவேஜ் தமிழ் மொழியை தமிழ்நாட்டில் ஹிந்தி திணிக்கக்கூடாதுன்னு போராடினது ஆல் லாங்குவேஜாக. தமிழனே காணோம். கடைசியில் எங்கடானா செத்து போன மாதிரி ஒருத்தன் வர்றான் சிவகார்த்திகேயன், நானும் தமிழர்களும் கொடுத்துருக்காங்கன்னு. முடியலடா, முடியலை. கிளைமேக்ஸ் வந்து அநாகரிகத்தோட உச்சம். ரெண்டாவது, நீங்கள் இந்த படத்தை பார்க்கக்குள்ள நம்மளுக்கு ஒன்று வந்து தோணுதுங்க, தமிழ்நாட்டில் திராவிடம் அப்படிங்கிறது என்ன வேலை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒட்டுமொத்த உதாரணம் இந்த படத்தை எல்லா தமிழரும் பாருங்கள். நான் முன்னாடி பார்க்க வேணாம்னு சொன்னேன், ஆனால் நான் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ஒன்று தோணுது, இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து புரியும். நம்ம சும்மா வாயில் வந்து சொன்னால், நான் சொல்கிறேன்ல இந்த மாதிரி இந்த விஷயங்கள்லாம் இருக்குடா இருக்குங்க, நீங்கள் போய் நீங்கள் அப்படி சொன்னமோ உங்களுக்கு புரியும். நீங்களே நேராக போய் பார்த்துருங்களேன் படத்தை. என்ன 100 ரூபா செலவு போயிட்டு போகுது, எவ்வளவோ செலவு பண்ணுறீங்க, போங்க போய் பாருங்கள். எவ்வளோ இடத்துல தெலுங்கை திணிச்சிருங்க, யாதும் ஊரே யாவரும் கொண்டு விட்டாங்க. இந்தி திணிப்பு அப்படிங்கிறது 1964 நடந்தது. பியூராக மாணவர்கள் போராட்டம்னாலும் அது எந்த மாணவர்கள் இருக்குல்ல. அப்போ எல்லாத்தையும் வந்து போட்டு குழப்பி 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 அவங்க தான் ஏதோ போராடினாங்க. அது பொள்ளாச்சி சம்பவம், பொள்ளாச்சியில் வந்து ஒரு துப்பாக்கி சூடு நடந்திருக்குது. அந்த சம்பவத்தை பாருங்கள், உங்களுக்கே புரியும். அந்த சீனை பாருங்கள். அந்த சீனில் பேருக்கு கொங்கு தமிழ் பேசுகிற ஒரே ஒருத்தன். கொங்கு தமிழர்கள்லாம் என்னத்த சொல்கிறது, எல்லாம் உயிரை விட்டுருக்கான். ஆனால் நம்மளுக்கு வரலாறு வெளியே வரல. சுதா கொங்கரா உட்காந்துக்கிட்டு தன்னோட சுதா கொங்கரா என்ன, நான் ஒரு தெலுங்கச்சி, அப்போ தமிழ்நாட்டில் நான் வந்து டேரக்டர் ஆகிட்டேன், தமிழ் மக்கள் என்னை டேரக்டாக ஏற்றுக்கிட்டாங்க, நான் என்ன படம் எடுத்தாலும் பார்ப்பாங்க, அப்போ நான் ஏன் வரலாறு எடுக்கிறேன், அது வரலாறு இது.